நல்ல ஹெல்த்தியான millets noodle எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் கடையில் வாங்கியிருக்கேன். அதுலேயே உங்களுக்கு மசாலா பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான noodles பேக்கெட்டை தண்ணியில் வேக வச்சு எடுத்துப்போம். வேக வைக்கும் போது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் அதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நமக்கு தேவையான முட்டையை நல்லா கிண்டி எடுத்துப்போம். அதுக்கு அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கோஸு, கேரட் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வதக்கினா போதும், நமக்கு கோஸும் கேரட்டும் வெந்துடும். அதுக்கு அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நமக்கு கொடுத்துருக்க அந்த மசாலாவை போட்டுக்கோங்க. மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம அங்கே வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அந்த நூடுல்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையும் அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நமக்கு டேஸ்டியான நல்ல ஹெல்த்தியான millets noodle ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.